நாலு விதமான கவிதைகளை நான் பாடுவதற்கு எனக்கு நல்ல சொல் வேண்டும், அந்த சொல்லுக்கு நல்ல பொருள் வேண்டும், இரண்டாகவுமே இருப்பவள் நீதான், அதனால் எனக்கு கொடு. பங்கய ஆசனத்தில் கூடும் பசும் பொற்கொடியே. நீ எப்பேற்பட்டவள் தெரியுமா? பங்கய ஆசனத்தில் கூடும் பசும் பொற்கொடி. பங்கஜ ஆசனம் என்றால் தாமரை பூ, அதனால் ஆன ஆசனம். அந்த தாமரை பூவாகிய ஆசனத்திலே பசும் பொன் கொடியாக நீ அமர்ந்திருக்கிறாய். இந்த சிகை அலங்காரத்துக்கான சாஸ்திரம், மேக்கப்புக்கு நம்ம கிட்ட ஒரு சாஸ்திரம் இருக்கு, அதுக்கு பைப்பீலவாதம்னு பேர். அந்த பைப்பீலவாத நூல்களிலே என்ன சொல்லப்படுகிறது என்றால், தூக்கு, முடிப்பு, மடிப்பு, நீட்டு, பின்னல் அப்படின்னு அஞ்சு விதமான சிகை அலங்காரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆச்சாரிய சரணத்வந்த்வ ஸ்மிருதேர் வாச்சகரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்திர பிரபுர்யதா. Deivatamil_tv நேயர்களுக்கு வணக்கம். நாம் சகலகலாவல்லி மாலையை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இதில் இப்பொழுது இரண்டாவது பாட்டு. நாடும் பொருள் சுவை சொற்சுவை தோய் தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய். பங்கய ஆசனத்தில் கூடும் பசும் பொற்கொடியே கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே என்கிற ஒரு அற்புதமான பாட்டு. இதனுடைய பொருள் என்னன்னா, நாடும் பொருள் சுவை சொற்சுவை தோய் தர. நான் எழுதக்கூடிய கவிதையில குமரகுருபரர் கேட்கிறார், நான் எழுதக்கூடிய கவிதையிலே எனக்கு சொல் சுவை வேணும், பொருள் சுவையும் வேண்டும். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே என்று அபிராம பட்டர் சொல்லுவார். ஒரு சொல் அதனுடைய பொருள், இது இரண்டும் சேர்ந்தால்தான் அந்த இடத்திலே ஒரு அர்த்தம் பிறக்கும், அந்த இடத்திலே ஒரு படைப்பு உருவாகும். கவிதைக்கு சொற்சுவை வேண்டும். சொற்சுவைனா என்னன்னா, நாம் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த வார்த்தையிலேயே பிறர் நம்மை கவனிக்கணும். இதுதான் சொற்சுவை. அழகான வார்த்தைகள், நல்ல சந்தம், சரியான அளவு, இப்படியெல்லாம் நாம் அந்த வார்த்தையை அமைத்து அந்த கவிதையை உருவாக்க வேண்டும். கேட்பதற்கு இனிமையாக இருக்க வேண்டும். இது சொற்சுவை. அப்புறம் பொருள் சுவைனா நல்ல அற்புதமான வார்த்தைகள் இருக்கு, ஆனால் அர்த்தமே இல்லை அப்படின்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய நிறைய சினிமா பாடல்கள் அப்படிதான் இருக்கும். அதுபோல இல்லாமல் அந்த காலத்து சினிமா பாடல்களை எடுத்து பார்த்தோம்னா, கண்ணதாசனை எடுத்துக்கொண்டாலும் சரி, பட்டுக்கோட்டை எடுத்துட்டாலும் சரி, மருதகாசி, வாலி ஐயா, இவர்களுடைய பாடல்கள் எல்லாம் ரொம்ப அற்புதமான சொற்சுவையும் இருக்கும், அதே சமயத்தில் பொருள் சுவையும் இருக்கும். அர்த்தமும் இருக்க வேண்டும், அது இனிமையாக சொல்லப்படவும் வேண்டும். இது இரண்டும் அமைகிற மாதிரி எனக்கு நீ நல்ல தமிழை கொடுப்பாய் என்று சகலகலாவல்லி சரஸ்வதி தேவி இடத்துல குமரகுருபரர் கேட்கிறார். சரி, இந்த சொற்சுவை பொருட்சுவையை நான் உனக்கு கொடுத்தால் அதை வைத்துக்கொண்டு நீ என்ன செய்வாய்?
நாற்கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய். நாலு விதமான கவிதை நான் பாடுவேன். நாலு விதமான கவிதைகளை நான் பாடுவதற்கு எனக்கு நல்ல சொல் வேண்டும், அந்த சொல்லுக்கு நல்ல பொருள் வேண்டும், இரண்டாகவுமே இருப்பவள் நீதான், அதனால் எனக்கு கொடு. நாற்கவி என்றால் என்ன? அடுத்த கேள்வி. நாற்கவிங்கிறதுக்கு ரெண்டு விதமான விளக்கங்களை உரையாசிரியர்கள் சொல்றாங்க. ஒன்று என்னன்னா, கலிப்பா, வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா என்கின்ற நாலு விதமான தமிழ் பாடல் வகைகள். தமிழ் செய்யுள்ள இந்த மரபு கவிதைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த வடிவத்திலே தான் தமிழ் செயல்கள் எல்லாமே எழுதப்பட்டிருக்கின்றன. அந்த காலத்தில் அப்படி அந்த கவிதையை கட்டமைப்பதற்கு யாப்பு அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர், அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நான்கு விதமாக அடிப்படையிலே பிரிக்கிறார்கள். வஞ்சிப்பா, கலிப்பா, வெண்பா, ஆசிரியப்பா என்று நான்கு விதமாக பிரிக்கிறார்கள். மற்ற எல்லா வடிவங்களுமே இது ஏதோ ஒரு நான்கினுடைய காம்பினேஷனாக தான் இருக்கும். இப்படி பிரிக்கப்பட்ட இந்த நான்கு பிரிவினைகளையும் நான் பாட வேண்டும். இந்த நாலு கவிதையும் விதவிதமாக நான் பாடணும். இது ஒரு பொருள். இன்னொரு அர்த்தம் என்னன்னா, மதுர கவி, வித்தார கவி, ஆசு கவி, சித்திர கவின்னு நாலு விதமான கவிதைகள் இருக்கின்றன. இதில் ஆசு கவினா என்னன்னா, எந்த ஒரு டைட்டில் கொடுத்தாலும், எந்த ஒரு டாபிக் கொடுத்தாலும், எந்த ஒரு வார்த்தை சொன்னாலும் இன்ஸ்டண்ட்டாக அதுலேருந்து ஒரு பாட்டு சொல்லணும், அதை பற்றி ஒரு கவிதை சொல்லணும். அது ஆசு கவி. அடுத்தது விஸ்தார கவினா என்னன்னா, இந்த இரட்டுற மொழிதல், அதாவது இந்த ஸ்லேடை, ஒரே கவிதை தான் இருக்கும், ஆனால் அதில் ரெண்டு அர்த்தம் இருக்கும். அப்புறம் ஒரே விதமான வார்த்தைகளை திரும்ப திரும்ப போட்டு வெவ்வேறு பொருளில் சொல்றது யமகம். இந்த மாதிரி வார்த்தை விளையாட்டு நிறைந்த கவிதைகள், இதெல்லாம் வித்தார கவின்னு பேர். அடுத்தது மதுர கவி. மதுர கவினா ரொம்ப அழகான ஒரு ஜானர் அது கவிதையில. காதல் கவிதைகள் அல்லது காதலினாலே கசிந்து உருகக்கூடிய அந்த பாவத்திலிருந்து தோன்றக்கூடிய அழகிய கவிதைகள், அதை எழுதுவதுங்கிறது ஒரு கலை. இந்த நான்கு விதமான கவிதைகளையும் நான் செய்ய வேண்டும். நாற்கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய். நாலாவது விதம் சித்திரக்கவி. சித்திரக்கவிங்கிறது ஒரு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு லாஸ்ட் ஆர்ட். பராசக்தியுடைய அருளால சித்திரக்கவியை போடுகின்ற அந்த திறமை அடியனுக்கு வாய்த்திருக்கிறது. நான் போட்ட சில சித்திர கவிதைகளை இப்பொழுது Deivatamil_tv மூலமாக ஸ்கிரீனில் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். சித்திரக்கவினா என்னன்னா, ஒரு கவிதையை எழுதி அதை ஒரு குறிப்பிட்ட வடிவத்துக்குள்ள அடக்கி அதை சுற்றி ஒரு கோடு போட்டு வரைந்தோம்னா அந்த வடிவத்திலேயே அந்த கவிதை உட்கார்ந்திருக்கும். இப்பொழுது நான் போட்டிருக்கக்கூடிய லிங்க பந்தத்தை உங்களுக்கு காட்டுகிறேன். இது அஷ்டகமல பந்தம், இது இரட்டை நாகபந்தம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம கவிதை எழுத முடியும். இது இன்றைக்கு கிட்டத்தட்ட மறைந்து போய்விட்ட ஒரு கலை. இது நான்காவது விதமான கவிதை, சித்திர கவி.
அப்ப ஆசு, சித்திரம், விஸ்தாரம், மதுரம், இது ஒரு விதமான நாற்கவி. இன்னொரு நாலு விதமான கவிதைகள் என்னன்னா வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா மற்றும் ஆசிரியப்பா. இந்த ரெண்டுத்தை பார்த்துட்டோம். இதை எழுத வேண்டிய ஆற்றல் எனக்கு கொடுப்பாய். நாற்கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய். பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும் பொற்கொடியே. நீ எப்பேற்பட்டவள் தெரியுமா? பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும் பொற்கொடி. பங்கஜ ஆசனம் என்றால் தாமரை பூ, அதனால் ஆன ஆசனம். அந்த தாமரை பூவாகிய ஆசனத்திலே பசும் பொன் கொடியாக நீ அமர்ந்திருக்கிறாய். பசும் பொன் என்பது ஒரு ஆலிவ் கிரீன் கலர், ராஜஷ்யாமலாவுடைய வர்ணம். அந்த வர்ணத்திலே அந்த நிறத்திலே நீ இருக்கிறாய் என்று அங்க தியானம் பண்ணுகிறார் சரஸ்வதி தேவி. பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும் பொற்கொடியே, கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே. கனதன குன்று, நல்ல பெருத்த தனங்களை உடையவளாக அம்பாள் இருக்கிறாள். இந்த உலகத்திற்கே தன்னுடைய அருட்பாலை சுரக்கின்ற அந்த அற்புதமான தனங்கள், அதை பற்றி இங்கே ஸ்லாகித்து சொல்கிறார் குமரகுருபரர். அடுத்து ஐம்பால் காடு. ஐம்பால் காட்டுக்கும் உரையாசிரியர்கள் ரெண்டு விதமான விளக்கம் கொடுக்குறாங்க. ஒன்று என்னன்னா, மருதம், முல்லை, நெய்தல், குறிஞ்சி, பாலை ஆகிய அஞ்சு நிலங்கள். இந்த அஞ்சு நிலங்களும் அம்பாளுடைய உடலிலே அவள் சுமக்கிறாள். ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பு. இன்னொரு ஒரு பொருள் என்னன்னா, ஐந்து விதமான கூந்தல் வகைகள். இது பைப்பீலவாதம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சிகை அலங்காரத்துக்கான சாஸ்திரம். மேக்கப்புக்கு நம்ம கிட்ட ஒரு சாஸ்திரம் இருக்கு, அதுக்கு பைப்பீலவாதம்னு பேர். அந்த பைப்பீலவாத நூல்களிலே என்ன சொல்லப்படுகிறது என்றால், தூக்கு, முடிப்பு, மடிப்பு, நீட்டு, பின்னல் அப்படின்னு அஞ்சு விதமான சிகை அலங்காரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த அஞ்சு விதமான சிகை அலங்காரங்களையும் அம்பாள் அழகாக தரித்து கொள்வாள் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் வருகிறது. இது இல்லாமல் இன்னொரு பொருளும் இதே சிகை விஷயத்துல வருது. என்னன்னா, ஐந்து விதமான குணாதிசயங்களை கொண்ட கூந்தல், நீளமாக இருப்பது, உறுதியாக இருப்பது, கருமையாக இருப்பது, அடர்த்தியாக இருப்பது, முனை முறியாமல் இருப்பது. இந்த அஞ்சு குணங்களையும் உடைய ஐம்பால் காடு. இந்த ஐம்பால் காட்டை சுமக்கக்கூடிய கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய். பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே, கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே என்கிற அற்புதமான பாடல். இது இரண்டாவது பாடல். மூன்றாவது பாடலை நாம் அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.